நல்லதாம்மா இருக்குது. சரி, இன்னொரு பிடிச்ச சம்பவத்தை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அது அது
சொல்லுங்கம்மா, ஏன் இப்படி வைக்கப்படுறீங்க? சொல்லுங்க.
ஹே கவிதா,
என்ன
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீ குளிக்கும்போது உன்னை கேமரால படம் பிடிச்சிட்டேன்.
என்னடா சொல்ற?
ஆமா, என்ன கண்குள்ளா காட்சி தெரியுமா? அந்த காட்சி அப்படியே என் மனசுல அச்சடிச்ச மாதிரி பதிஞ்சிருச்சு.
டேய், நீ எந்த கேமராவிலடா படம் பிடிச்ச? நீ படிச்சவன் தானே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்காதா? எந்த கேமராடா?
எந்த கேமராலயா?
ஆமா.
இந்த கேமரால.
டேய், என்னடா சொல்ற?
ஆமா, இந்த கேமரால தான் நீ குளிச்சத படம் பிடிச்சேன்.
அப்போ மறைஞ்சிருந்து பாத்தியா?
ஆமா.
சி போடா. ஏன்டா இப்படி செஞ்ச? ஆ, ஏன்டா இப்படி செஞ்ச? என்ன பேபி சொல்லு.
எதையுமே நேர்ல பார்த்தா அழகா இருக்காது. ஆனா அதுவே கள்ளத்தனமா பார்த்தா அது ஒரு தனி அழகு. பாத்தியா பாத்தியா, ஐயோ எவ்வளவு அழகா இருக்க பாத்தியா?
ம், ஓகே ஓகே, ரொம்ப ஹாப்பியாக தான் வந்துக்கிறீங்க. சரி, பிடிக்காத சம்பவம்னு சொன்னல, அதில் ஒன்று சொல்லுங்கம்மா பார்க்கலாம்.
சார், நான் வந்ததுமே சொல்லிட்டேன்ல, அவனை எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு.
சந்தேகப்படுறான்னு சொன்னீங்க, அதுதான் பிடிக்கலன்னு சொன்னீங்க. இதையும் மீறி உங்களுக்கு பிடிக்காத சம்பவம் ஏதாவது நடந்திருக்கும், அதை நீங்கள் சொல்லணுமா? அப்போ தான் நல்லது கெட்டதை நான் தீர்மானம் பண்ண முடியும். சொல்லுங்க கவிதா.
நான் ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்தேன் சார்.
கவி நில்லு. உனக்கு மூணு மணிக்கு ஆஃபீஸ் முடியுது. மணி இப்போ அஞ்சாகுது. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஆஃபீஸ் இருக்கு. நடந்து வந்தாலே அரை மணி நேரத்தில் வந்துடலாம்.
பாஸ்கர், நீ எங்க வரேன்னு தெரிஞ்சு போச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. டீ சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வர சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதான் டைம் ஆயிடுச்சு.
வேலை சம்மந்தமாக பேசு, பழகு. இப்படி டீ சாப்பிட்றேன் டிஃபன் சாப்பிட்றேன்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பழகாத. கவிதா, இங்கே உன்னை நினச்சி நான் பைத்தியக்காரனா உட்காந்துருக்கேன். எனக்காக வேலையை முடிச்ச உடனே நேராக வீட்டுக்கு வந்துரு.
ஆமா, இவரை நேரா வந்து ஹக் பண்ணிக்கணும்.
ஆமா கவிதா, அப்படிலாம் பண்ணாதானே அன்பு அதிகமாகும்.
அன்பு எனக்கு மனசுல இருக்கு. அதை நான் கட்டி பிடிச்சி காமிக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு மேல மேல படிக்கணும், பெரிய பெரிய வேலைக்கு போகணும். அதுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க அவசியம்.
அவசியம்தான். ஆனா அதுக்காக நம்ம இருக்கிறத குறைச்சிக்க வேணாம். இங்க நீ நானும் சம்பாதிக்கிறோம், அந்த பணம் போதும்.
அதுக்கு நம்ம அதிகமா உழைக்கணும்.
புத்திமதியெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
பாஸ்கர், இப்ப இருக்கிற பணம் நமக்கு போதும். நாளைக்கு நமக்கு குழந்தை பிறப்பாங்க. அவங்கள படிக்க வைக்கணும், பெரிய ஆளாக்கணும். அதுக்கு பணம் தேவை. அதுக்கு நம்ம உழைக்கணும்.
இப்ப நீ என் காதலி இல்லை, நீ சொன்னபடிலாம் விடுறதுக்கு. என் பொண்டாட்டி. உன் இஷ்டப்படிலாம் நீ நடந்துக்க முடியாது. உன் இஷ்டப்படிலாம் நடந்துக்கணும்னா நீயும் நானும் பிரிஞ்சுதான் இருக்கணும்.
என்னடா காதலிக்கும் போது நீதான் உலகம், நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய நினைச்சு கூட பார்க்க முடியாது, உனக்காக எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன்னு சொன்ன.
பழசெல்லாம் பேசாத. காதலிக்கும் போது எல்லா காதலனும் அப்படிதான் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆன பிறகு எல்லா ஆம்பளைங்களும் பொண்டாட்டி தான் வழிக்கு தான் வரணும்னு நினைப்பாங்க. நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நீ கண்டிப்பா என் வழிக்கு தான் வந்தாகணும்.
ம் சாரி, ஃபீல் பண்ணாதம்மா. ம் ம் ஓகேம்மா. பிடிக்காத சம்பவம் இன்னொன்று கேட்டேன்ல, அதையும் சொல்லிடுங்கம்மா.
கவிதா, கவிதா, எங்கடி இருக்க? ஏய்.
என்ன உன் பிரச்சனை?
எங்க உங்க அப்பா?
கடைக்கு போயிருக்காரு.
அவர் குளிக்கிறதுக்காக இந்த சோப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இது யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டும் போனேன்.
அதுக்கு இப்ப என்ன?
இது யூஸ் பண்ணாம உன் சோப்பு போட்டு குளிச்சுட்டு போயிருக்காரு. ஆ, அவர் காமன் சென்ஸ் கிடையாது.
எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாத. என் சோப்பை போட்டு தானே எங்க அப்பா குளிச்சாரு, அதுல என்ன தப்பு இருக்கு? நாங்க சின்ன வயசா இருக்கும்போது எங்க குடும்பத்துக்கே ஒரே சோப்பு தான்.
அதெல்லாம் அப்பா கவிதா. இப்ப நீ என் ஒய்ஃப், உன் சோப்பை நான் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. உங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அவருக்கு நிறைய தோல்வியாதி இருக்க சான்ஸ் இருக்கு, தெரிஞ்சுக்க.
பாஸ்கர், தப்ப நியாயப்படுத்தி பேசாத. போன வாரம் உங்க அப்பா வந்தாருல்ல, என் சோப்பு போட்டு குளிச்சாருல்ல, அப்ப நான் ஏதாவது சொன்னனா?
எல்லாத்தையும் தடுத்து தடுத்து பேசு. கணவன்னாலே ஒரு படி மேலடி, புரிஞ்சுக்கோ.
கணவன் மனைவி சரிசமம், அதை நீ புரிஞ்சிக்கோ.
ஐயோ சாமி, இவளை திருத்தவும் முடியாது, இவ கூட வாழவும் முடியாது. ஏய், எனக்கு விவாகரத்து கொடுத்து என்னை நிம்மதியா இருக்க விடாண்டி.
அதே விவகாரத்து எனக்கு கொடுத்து என் இஷ்டப்படி வாழ விடு.
புரிஞ்சுக்க கவிதா, எங்க அப்பாவுக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கு.
ஹலோ, எங்க அப்பாவுக்கும் உடம்பு ஆரோக்கியமா தான் இருக்கு. இப்போ புரியுதுங்களா சார் நான் எதுக்கு டிவோர்ஸ் கேட்குறேன்னு? தயவு செய்து இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க சார்.
அம்மா கவிதா, இதெல்லாம் ஸ்ட்ராங்கான காரணமாக தெரியலையேம்மா.
எனக்கு அவங்ககிட்ட இருந்து டைவர்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துறேம்மா, கவலைப்படாதீங்க. உள்ள ரூம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க, மறுபடியும் கூப்பிட்றேன்.
ம், ஓகேங்க சார்.
எப்படி சமாளிக்க போகிறனோ? இவங்களுக்கு ஸ்ட்ராங்கான காரணம் இல்லையே, எப்படி சமாளிக்குது? பார்வதி, பார்வதி, பார்வதி.
டைவர்ஸ் கட்சித்தா? டைவர்ஸ் கட்சித்தா சார்? என்ன சார்?
ஐயோ, சரியான காரணம் இல்லையே.
யோ, என்ன யோசிக்கிறா? என்ன டைவர்ஸ் கிடைச்சதா இல்லையா?
கிடைச்சிருமா, கிடைச்சிரும்.
அந்த பையன் வெளியில கோவமா இருக்கிறான். நானும் டைவர்ஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். அந்த பொண்ணு மேல ரொம்ப கோவமா இருக்கிறான். மரியாதையா டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு.
காரணம் சரியில்லாம இருக்குது பார்வதி.
என்னது காரணம் சரியில்லையா? காரணம் ஒன்றும் கிடைக்கலையா? நீ என்ன செய்வே எனக்கு தெரியாது. இப்போ என் காசை வை.
டைவர்ஸ் கிடைக்குது சந்தேகம்தான்.
டைவர்ஸ் கிடைக்கலன்னா அவனே உன்னை கொலை பண்ண போறேன்னு சொல்றான். நானும் அதை தான் செய்ய போறேன்.
அந்த பொண்ணும் கொலை பண்ண போறான்றா, அந்த பையனும் கொலை பண்ண போறான்றா, வேலைக்காரி இவளும் கொலை பண்ண போறான்றா.
என்ன புலம்புற?
ஏம்மா நான் வாங்கி தரேம்மா.
எப்போ
போம்மா போம்மா, நான் வாங்கி தரேன் போம்மா.
வாங்கி கொடுக்கல?
அம்மா போம்மா போம்மா, வாங்கி தரேன். பையன் அனுப்புமா.
இந்த அனுப்புறேன்.
எப்படியாவது ஒரு பொய் கேஸை போட்டு ஒரு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடணும்.
Hello sir.
வாங்க தம்பி, வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. இன்னைக்கு தான் பாஸ்கர் இல்லையா?
ஆ ஆமாம் சார்.
சரி, எதுக்கு உங்க மனைவியை பிரிஞ்சு வாழறதுக்கு டைவர்ஸ் கேட்குறீங்க?
எங்ககிட்ட கருத்து வேறுபாடு ஒன்று ரெண்டு இல்லை சார், எல்லாமே பிடிக்காத விஷயமா தான் இருக்கு. கேள்வி கேட்காம எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க சார். உங்களை சாமியை நினச்சி கோயில் கட்டி கும்பிட்றோம்.
நான் சாமி இல்லப்பா, ஆசாமி. கேள்வியை கேட்டாதான் உண்மை தெரியும். பாஸ்கர், உன் ஒய்ஃபு கிட்ட நான் என்ன கேட்க வர தெரியுதா?
சொன்னா தானே தெரியும். நான் என்ன மந்திரவாதியா நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்கன்னு சொல்றதுக்கு? என்ன சார் டைவர்ஸ் வாங்கி தருவீங்கன்னு பார்த்தா இப்படி கள்ளக்காதலியை பார்த்து சிரிக்கிற மாதிரி சிரிக்கிறீங்க.
பாஸ்கர், நீங்க அதிகமாக பேசுறீங்க. என்னுடைய ஒரு ஒரு மூமெண்ட்லேயும் அர்த்தம் இருக்கும். ஓகே, உங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து பிடிச்ச சம்பவம் ரெண்டும் பிடிக்காத சம்பவம் ரெண்டும் சொல்ல முடியுமா? கண்டிப்பா இருக்கும். முதல்ல பிடிச்ச சம்பவத்தை சொல்லுங்க.
பாஸ்கர், டேய் பாஸ்கர்,
ஆ
எவ்வளோ நேரம் கூப்பிடுறேன், எங்கேயாவது வரானா பாரு.
என்ன கவிதா?
பாஸ்கர்,
என்ன கவிதா?
பாஸ்கர்,
லாகின் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா, அர்ஜென்ட் இஷ்யூ.
இங்க வா பேபி.
என்ன கவி எப்படி தலைப்போற விஷயம்?
இந்த பூ வச்சு விட்றா.
காதலிக்கும் போதுதான் அப்பப்ப பூ வச்சு விட சொல்லுவேன். அப்ப எனக்கும் ஆர்வமா இருந்துச்சு. இப்ப கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. இப்பவும் பூவை கையில வச்சுக்கிட்டு நான் தான் வந்து வச்சு விடணும் வச்சு விடணும்னா எப்படிப்பா?
உன்னை வச்சு விட சொல்லாம ரோட்ல போறவனைய வைக்க சொல்ல முடியும்? வச்சு விடுறா.
ஏன் கவிதா இந்த பூ வைக்கிறதுக்காக வேலையில இருந்து என்னை கூப்பிடுறீங்க, ஏன் இதை நீயே வச்சுக்கிட்டா உன் தலையில நிக்க மாட்டேன்னு சொல்லுதா?
ம் பாஸ்கர், நான் எப்படி இருக்கேன்? ஏய், என் கண்ணை பார்த்து பேசுடா, என் கண்ணை பார்த்து பேசு.
ஏய் கவிதா, அப்படி பார்க்காத, ஒழுங்கா திரும்பிடு. அப்புறம் நீ மறுபடியும் குளிக்க வேண்டியது இருக்கும்.
நீ கல்லன், செஞ்சாலும் செஞ்சிருவ. டேய் பாஸ்கர், நான் வீட்டை விட்டு வெளியே போகல, நீ தான் என்னை முழுசா பார்க்கணும்.
ஆ
அதுதான் என் சந்தோஷமே. நீ என்னை பார்த்த பிறகு ரோட்ல என்னை ஆயிரம் பேர் பார்ப்பாங்க, அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை. ஆனா நீ இந்த உலகத்துக்கு எப்படி இருக்கன்னு தெரியாது.
அப்படியா?
ஆனா எனக்கு நீ ரொம்ப ஆண் அழகன்டா. என் கண்ணே உனக்கு பட்டுணும்டா.
ஏய் கவி, ஹே
உங்க ஒய்ஃபு ரொம்ப வித்தியாசமான பொண்ணா இருந்திருக்காங்க. ரொம்ப அந்யோன்யமா இருந்துக்கிறீங்களாப்பா.
சார், இதை வச்சு தவறா முடிவு எடுத்துடாதீங்க. எனக்கு அவகிட்ட இருந்து கண்டிப்பா டிவோர்ஸ் வேணும்.
சரிப்பா, பிடிச்ச சம்பவம் இன்னொன்னு இருக்குல்ல, அதை சொல்லுங்க. பாஸ்கர், பாஸ்கர், உங்களை தான்பா.
அது அது செக்ஸ் சம்பந்தமான விஷயம், அதை சொல்லணுமா?
அதைத்தான்பா முதல்ல சொல்லணும். நீ ரொம்ப லேட் பண்ணிட்ட. பாயிண்ட் அங்கதான் இருக்குது. சொல்லு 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 சொல்லுப்பா.
சார், அந்த விஷயம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.